ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்கை வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவே இப்ப பாத்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க இருக்கிற தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது என்னென்ன விசேஷங்கள் இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் செய்யணும் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்குது இந்த ஆண்டு முழுவதும் இருக்கக்கூடிய கிரக பயிற்சிகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன வளர்ச்சி எப்படி இருக்கும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் எப்படி இருக்கும் வீடு வண்டி வாகனம் மற்றும் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் யாருக்கு அமையும் குழந்தை பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பற்றி இந்த ஒரு வருடம் இருக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டுகள்ல அறுபது வருடங்கள்ல முப்பத்தி ஒன்பதாவது வருடம் இந்த வருடம் இந்த வருடம் இந்த ஆண்டு பிறக்குது இந்த வருடத்தில் பிறக்கும் குழந்தைகள் தைரியமாக குழந்தைகளாகவும் எல்லோரையும் அனுசரித்து தெளிலக்கூடிய குழந்தைகளாகவும் பண்புள்ள குழந்தைகளாகவும் அது மட்டும் இல்லாமல் தர்ம காரியங்கள் புண்ணிய காரியங்கள் ஈடுபடக்கூடிய குழந்தைகளாகவும் பிறப்பார்கள் அப்படிங்கிறது சித்தர் பாடல்களில் உள்ள ஒரு அமைப்பு அது மட்டும் இல்லாமல் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கிறது மாதிரி அந்த குழந்தைகள் பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது இப்போ இந்த வருடத்தில் பிறப்பின் இந்த பிறப்பின் அடிப்படையில் சூரியன் அப்படிங்கிற ஒரு ராஜாவாகவும் மந்திரியாகவும் இருக்கிறதுனால அரசியல் மாற்றங்கள் அதிகாரம் சார்ந்த மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது அதையும் தாண்டி மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதீதமாக இருக்க இருக்குது விவசாயம் செழிக்கும் தானிய உற்பத்திகள் அதிகரிக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் செழிப்பமடைவார்கள் வருமானத்தை விட செலவு கம்மியாக இருக்கும் சேமிப்பு அதிகரிக்கும் தங்கம் வெள்ளி ஆபரணங்கள் வாங்கக்கூடிய தன்மை ஏற்படுது அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பசுக்கள் உற்பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது அடுத்து பார்த்திங்கன்னா மக்கள் மீது வரி அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறதும் இருக்குது ஆக மொத்தத்தில் இந்த விசுவா வருடம் அப்படிங்கிறது மற்ற வருடங்களை விட இந்த வருடத்தில் மக்களின் வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கு திரைப்படத்துறை ரொம்ப நல்லா இருக்கு பெண்களுக்கான வளர்ச்சி பெண்களுக்கான திட்டங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அரசாங்கங்கள் அதற்கான முக்கியத்துவம் கொடுக்க இருக்கிறாங்க அந்த வகையில் அவங்களோட தனி முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது குறிப்பாக எல்லார் குடும்பங்களிலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு தன்மை திருமண வாக்கியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு கோவில் வழிபாடுகள் தர்ம காரியங்கள் புண்ணிய காரியங்களில் மக்கள் ஈடுபடக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதுலாம் ரொம்ப மிக சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த வரு வருடத்தில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் இப்ப பார்ப்போம் விசாக நட்சத்திரம் அமைதி அன்பு நேர்மை அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்கள் அன்பர்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய வருடமா இருக்கு பொன் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் அமைதி அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும் சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும் குடும்பத்தில் அமங்கல நிகழ்ச்சிகள் நடக்கும் குடும்ப உறுப்பினர்களோட தேவைகளை நிறைவேற்றுங்க குழந்தைகளுக்கான தேவைகளையும் குழந்தைகளின் எதிர்காலம் குறித்தும் பல்வேறு விஷயங்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது நிரந்தரமான ஒரு நல்ல வருமானம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வருடத்திலிருந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது நீண்ட நாள் ஆசை தொழில் செய்யணும் தொழில் தொடங்கணும் அப்படின்னா தாராளமாக தொழிலை தொடங்க ரொம்ப லாபகரமாக அந்த தொழில் அப்படிங்கிறது விரைவான முன்னேற்றத்தை இந்த வருடத்தில் அடையும் உங்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது பொருளாதார உயர்வை தரக்கூடிய வருடமாக சந்தோஷத்தை அதிகமாக தரக்கூடிய வருடமாக இந்த வருடம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சுக்கிரனை ஆட்சி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே இப்ப துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வகையில குரு பகவான் அப்படிங்கிறவரை இவ்வளவு நாளா அஷ்டம குருவாக எட்டாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் இந்த வருடத்துல மே மாதம் பதினான்காம் தேதி பார்த்தீங்கன்னா அவரு ஒன்பதாம் இடத்திற்கு ஆகுறார் பாக்ய குருவாக அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் உங்களுடைய புண்ணிய ஸ்தானத்தை இது ஒரு நல்ல அமைப்பு அடுத்து ராகு கேதுக்கள் அதனை தொடர்ந்து மே பதினெட்டாம் தேதி பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருந்த கேது பகவான் பதினொன்றாம் இடத்திற்கும் ராசியிலிருந்து ஆறாம் இடத்தில் இருந்து வந்த ராகு பகவான் ஐந்தாம் இடத்திற்கும் பெயர்ச்சியாக கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்படுது அடுத்து இவ்வருடம் முழுவதுமே சனி பகவான் அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து அருள்வளிக்க இருக்கிறார் இதுதான் இந்த வருடத்தின் ராஜ கிரகங்களின் அமைப்புகள் இந்த அமைப்புகள் என்ன விதத்தில் உங்களுக்கு உதவி செய்யப்போகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் முதல் முறையாக இந்த வருடத்திலேயே மிகப்பெரிய வெற்றிகளை நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீத லாப பலன்களை அனுபவிக்கக்கூடிய மிக முக்கியமான நம்பர் ஒன் இடத்துல இருக்கக்கூடிய ராசி அப்படின்னா துலாம் ராசி தான் துலாம் ராசி அன்பர்கள் பட்ட கஷ்டங்களுக்கு அளவே இல்லை யானைக்கும் ஒரு காலம் வந்தால் அந்த பழமொழி கூட உங்களுக்கு தெரியும் யானைக்கு ஒரு காலம்னா புனைக்கு ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க அது மாதிரி கஷ்டப்பட்டவனுக்கு என்னைக்கு இருந்தாலும் பலன் அப்படிங்கிறது கிடைச்சே ஆகணும் அதே போல் தெய்வத்தில் ஆகாதனினும் முயற்சி கை கொடுக்கும் அப்படிங்கிறது மாதிரி நீங்க எடுத்த முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும் விதமாக இவ்வருடம் குருவின் அருளாலும் குல தெய்வத்தின் அருளாலும் இஷ்ட தெய்வத்தின் அருளாலும் அது மட்டும் கிரகங்களின் சாதக அமைப்புகள் இடமாற்ற அமைப்புகள் அனைத்துமே ரொம்ப அற்புதமா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது அதில் எந்தவித மாற்றமும் இல்லை இவ்வருடம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே பெரிய அளவில் நல்ல முன்னேற்றம் அடையும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும் அடுத்து தொழில்துறையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்க காண்பீங்க பணப்புழக்கம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு படித்த மாணவர்கள் இளைஞர்கள் மற்றும் வேலை தேடுபவர்கள் அனைவருக்குமே அவங்களுக்கு பிடித்தமான நல்ல பணம் வரக்கூடிய நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய இடத்துல நல்ல வேலை அமைப்புகள் அமையும் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிற வகையில் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்குது இந்த வருடம் அடுத்து வீடு மனை வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமா இருக்கு இதையும் தாண்டி கொடுத்த பணங்கள் வசூலாகிறது ஏற்கனவே ஒரு தொழில் செஞ்சேன் பல்வேறு விதமான தொழில் கடன் அங்கங்கேயும் இப்படி பணம் தேங்கி போச்சு அப்படின்னு சொல்லவங்களுக்கெல்லாம் கொடுத்த பணமெல்லாம் வசூலாக கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது சூப்பரா உருவாயிருக்கும் அடுத்து வெளிநாட்டில் தான் வேலை பார்ப்பேன் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா பணம் சம்பாதிக்க முடியுமா வருமானம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் தாராளமாக வெளிநாடு வாய்ப்புகள் வந்து குவியும் இந்த வருடம் கண்டிப்பாக வெளிநாடு போயே திருவிங்க உங்கள் ஆசை நிறைவேறியே ஆகும் பயப்படவே வேணாம் வெளிநாட்டு வேலை உறுதியாக இருக்கு அதுலேயும் படிச்சுக்கிட்டு இருக்கவங்க வேலையிலே சூழ்நிலையிலே சில பேருக்கு வாய்ப்புகள் அமையும் இளைஞர்கள் வேலை தேடுபவர்களுக்கு உடனடியாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அற்புதமாக இருக்கு உள்ளூர்லேயும் சிறப்பாக இருக்கு வெளியூர் வெளிநாடும் அற்புதமாக இருக்கு எப்படி பார்த்தாலும் உங்களோட பணப்புழக்கம் பொருளாதாரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது எதுக்கு இப்படிலாம் நம்ம இந்த விஷயங்கள்லாம் எப்படி இப்படி இருக்குது அப்படின்னு கேள்வி வரும் காரணம் என்னன்னா குரு அங்க பார்க்குறார் இங்க பாக்குறார் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி முதல்ல தான் பார்க்கணும் இந்த வருஷம் உங்களை குரு பார்க்கிறார் அதுவும் சிறப்பு பார்வையாக ஐந்தாம் பார்வையாக பார்க்குறார் பார்வை பலன்கள்ல பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஐந்து ஒன்பதாம் பார்வை மிகவும் சிறப்புடைய பார்வை குரு பார்த்தால் கோடி நன்மைகள் வந்து சேரும் சகல தோஷங்களும் நீங்கும் அப்படிப்பட்ட அமைப்புடைய இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது குருவோட பார்வை அப்படிங்கிறது கம்ப்ளீட்லி உங்களுக்கு இருக்கிற இன்னல்கள் சங்கடங்கள் துன்பங்கள் உங்களுடைய இழப்புகள் அனைத்தையும் சரி செய்யும் விதத்தில் ரொம்ப அற்புதமாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்ப மிகவும் அருமையாக அமைஞ்சிருக்குங்க எதிலும் துணிச்சல் தைரியத்தோடு முன்னேறி செல்ல வேண்டிய காலகட்டம் அது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உயர்வை சந்திக்கக்கூடிய காலகட்டம் குடும்ப உறவுகளில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணக்கூடிய காலகட்டமாக இருக்குது குழந்தைகள் படிக்கும் குழந்தைகள் அனைவருக்கும் ரொம்ப படிப்பு நல்லா வரும் குழந்தைகளோட வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும் நல்லா இருக்கும் பயப்படவே வேண்டாம் எந்த காரியத்தை எடுத்தாலும் அதில் வெற்றி அப்படிங்கிறது உறுதியாக உண்டு வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அதுலேயும் துலாம் ராசி அன்பர்கள் திருமணமாகி நீண்ட காலத்திற்கு பிறகு திரு பார்த்திங்கன்னா குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது தடைபட்டு வந்திருந்தால் அந்த காலகட்டத்தில் குலதெய்வத்தின் அருளாலும் குருவின் அருளாலும் திருமண் குழந்தை பாக்கிய குழந்தை செல்வம் அப்படிங்கிறது உறுதியாக உங்களுக்கு உண்டு கண்டிப்பாக குழந்தை செல்வம் உங்களுக்கு உறுதியாக இந்த ஒரு சமயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு நீண்ட நாள் தடைபட்ட திருமணங்கள் திரு அதாவது துலாம் ராசி அன்பர்களுக்கு தடைபட்ட திருமணங்கள் அனைத்தும் நடக்க ஆரம்பித்தோம் குரு பார்த்தா சுபத்தன்மை குடும்பக்காரகன் குரு தனக்காரகன் குரு ஒரு குடும்பம் அமையணும்னா திரு குரு நல்லா இருக்கணும் குருவோட வியாழன் நோக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் குரு பார்வை அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்கணும் அது நல்லா இருந்தாதான் அந்த விஷயங்கள்லாம் நடக்கும் ஏன் திருமண சம்ம பந்தத்தில் குரு பார்வை இருக்கா வியாழ நோக்கம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து தான் செய்யறது வழக்கம் சுபகாரியங்கள் நடக்கணும்னாலே குருவின் பார்வை அவசியம் அப்படிப்பட்ட குரு இந்த காலகட்டத்தில் உங்களையே பார்க்கிறார் உங்களோட தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றும் விதமாக குரு பார்வை அமைஞ்சிருக்கு அற்புதமாக இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும் தடைபட்ட திருமணங்கள் நடக்கும் திருமணம் வைபவங்கள் சிறப்பாக நடக்கும் சுப விசேஷங்கள் சுப விஷயங்கள் வீட்டில் அற்புதமாக நடந்து இறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்குது கிட்டத்தட்ட இந்த வருடத்தின் எந்த கிரகங்களும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை தரும் வகையில் கிரகங்கள் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை அப்படியே இரு சிறு சிறு விஷயங்கள் இருந்தாலும் கூட குருவின் பார்வையாலும் ஸ்தான பலத்தாலும் அவர் மிகப்பெரிய மாற்றத்தை தான் ஏற்படுத்தி நல்ல முன்னேற்றத்தை தான் உருவாக்கி கொடுக்கிறார் அதனால விட்ட குறை தொட்ட குறை அனைத்தும் சரியாயிலும் பரம்பரையில் வந்த தோஷ பிரச்சனைகள்லாம் சரியாக கூடிய நேரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்கு தடைகள் அனைத்தும் தகர்த்தறியப்பட்டு மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ராசிகளில் துலாம் ராசி அப்படிங்கிறது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ராசியாக துலாம் ராசியும் இருக்குது அந்த வகையில் இந்த வருஷம் உங்களுக்கான பொற்காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம் தொழில் முன்னேற்றம் வளர்ச்சி அப்படிங்கிறது அற்புதமாக அமைஞ்சிருக்குது இந்த வருடத்தில் நீங்கள் செய்யக்கூடிய மிகவும் முக்கியமான விஷயம் பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுக்கிறது விளக்கேட்டி வழிபாடு செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது அடுத்து ஒரு முறையாவது திருச்சி ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோவிலுக்கு சென்று ரெங்கநாதரை வழிபட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப சிவப்பு மாதா மாதம் போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் பலவிதமான நன்மைகளை நீங்கள் அனுபவிக்கலாம் இந்த காலகட்டத்தில் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் துலாம் ராசி அன்பர்களே கூடுதல் தகவலாக நேயர்களின் விருப்பத்திற்கிணங்க நமது ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் அனைத்து விதமான சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தி அடைய பரிகார பூஜைகள் நட தொடர்ச்சியாக நடக்க இருக்குது அது மட்டும் இல்லாமல் திருமண தடை குழந்தையின்மை தொழில் முன்னேற்றம் வேலைவாய்ப்பு கிடைத்தல் ராகுகேது தோஷங்கள் நிவர்த்தி அடைய குலதெய்வ அருள் கிடைக்க கடன் பிரச்சினை தீர வாழ்வில் பணம் பொருள் செல்வாக்கு அதிகரிக்க இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக பல்வேறு விதமான சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் வகையில் பரிகார பூஜைகள் நமது ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் நேயர்களின் விருப்பத்தின் பேரில் தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் தர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான பரிகார பூஜைகளை ஸ்ரீ பாலசுப்ரமணியர் ஆலயத்தில் செய்து கொள்ளலாம் நன்றி வணக்கம்